நமசிவாய. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் சொல்ல வேண்டிய ஒரு பண மந்திரத்தை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். அந்த பண மந்திரம், அதுக்கப்புறம் அந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்ய வேண்டாத விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள்னு சொல்லலாம். செய்யக்கூடாத விஷயங்கள் ஒரு நியூமராலஜி படியும் சரி, ஒரு அஸ்ட்ராலஜி படியும் வந்து இந்த ஒரு ஆண்டு எந்த விஷயத்தை குறிக்கிறது, எந்தெந்த மாதிரியாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். பின்னர் வந்து பார்த்தோம்னா ஜனவரி மாதத்துடைய ஒரு கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள், கரண நாட்கள். கரண நாட்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புதிய பிகினிங்ஸுமே வந்து இந்த ஒரு முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடாது. அதே போல் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஃபினான்ஸ் ரிலேட்டட், கரியர் ரிலேட்டட் விஷயங்கள் எல்லாம் இந்த ஒரு டைம்ல ஆரம்பிச்சோம்னா அது வந்து திரும்ப திரும்ப நமக்கு வந்து தோல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அந்த கரண நாட்களும் சரி, இந்தியா இலங்கைக்கும் சரி, இந்தியா இலங்கைக்கு பின்னர் வந்து பார்த்தோம்னா கடன் தீர்க்கும் நாட்களும் வந்து இந்தியா இலங்கைக்கு மட்டும்தான். அதனால அதை கடைசியாக பார்த்துடலாம். வெளியூர் வெளிநாட்டு வாழ் அன்பர்கள் எல்லாம் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுனா அவாய்ட் பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த ஒரு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இயர் ஆஃப் கர்மா அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறது கர்மாவை குறிக்கக்கூடிய கர்மத்தை, கர்மா அண்ட் தர்மா அப்படின்னு இரண்டுமே நம்ம வந்து சொல்லலாம். Year of karma and dharma அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஸோ அப்போ வந்து நம்ம இதுவரைக்கும் செய்திருக்கக்கூடிய காரியங்கள், கடந்த சில ஆண்டுகளில் நாம் செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், எந்த ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேண்டாத விஷயங்கள் நாம் ஏதாவது செய்திருந்தோம் என்றாலும் அந்த அத்தனை விஷயங்களுக்கும் உண்டான பலனை இந்த ஒரு ஆண்டு நாம் அனுபவிக்க வேண்டி வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். அதனால வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறோமோ அதற்கு உண்டான பலன்கள் கண்டிப்பான முறையிலே நமக்கு வந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு ஆண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, இது வரைக்கும் நாம் வந்து வேண்டாத ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்திருக்கிறோம், மன ரீதியாகவோ அல்லது வந்து ஏதாவது ஒரு ரீதியாக நம்ம வந்து ஏதாவது வேண்டாத விஷயங்கள், நம்ம இந்த விஷயங்கள் செஞ்சிருக்க கூடாது, அடுத்தவங்களை புண்படுத்தி இருக்கிறோம் அல்லது வந்து உயிர்களை வயத்திருக்கிறோம், ஏதாவது ஒரு விஷயமாக நம்ம வந்து செய்திருந்தோம் என்றால் அதையெல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஒரு ஆண்டு, இந்த ஆண்டுல நம்ம வந்து அதை அதை வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டோம், அப்ப அதுக்கு ஆரம்பித்தோம் என்றால் அது வந்து கண்டிப்பான முறையிலே அந்த ஒரு கர்ம வினை அப்படிங்கிறது தீரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் வைத்துக்கொள்ளலாம்னு வச்சுக்கோங்களேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுடைய ஒரு அரசனாக வருகிறார். ஒவ்வொரு ஆண்டுக்குமே வந்து அர அரசாதிபதி, மந்திரி அப்படின்ற மாதிரி எல்லாம் வரும் இல்லையா? அது மாதிரியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பொதுவாக வந்து பார்த்தோம்னா ஆங்கில ஆண்டுகளுக்கு இதை பார்க்க மாட்டார்கள், தமிழ் புத்தாண்டுக்கு தான் நம்ம பார்ப்போம். பட் ஆனால் நம்ம வந்து இப்போ ஆங்கில புத்தாண்டுக்கு பலன்கள் எல்லாமும் நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அது மாதிரி பார்க்கும்போது இந்த ஆண்டுக்கு வந்து பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குடைய ஒரு ராஜன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்ல போனால் செவ்வாய் வருகிறார். ஸோ அதனால செவ்வாய் வருகிறார் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எதிரிகள் அப்படின்ற மாதிரி ஏதாவது பொது பொதுப்படையாக சொல்லலாம். இது வந்து நம்ம நாட்டிற்கும் சரி உலகத்திற்கேவும் சரி அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிற மாதிரி, விபத்துகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ற மாதிரி, நெருப்பு சார்ந்த விபத்துகள் அடிக்கடியாக ஏற்படும். விபத்துகள் அப்படிங்கிறது வந்து பெரிய எப்பவுமே ஆக்சிடென்ட்ஸ் இருந்துட்டு தானே இருக்கு அப்படின்னு பார்த்தாலும் மிகப்பெரிய அளவிலே ஆன ஒரு விபத்துக்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இப்போ நம்ம ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ், ஃபிளைட் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நமக்கு வந்து ரொம்பவும் பெரும் உயிரிழப்பு ஏற்படுத்துகிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை இந்த ஒரு ஆண்டு எதிர்பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா தனி மனித வாழ்விலும் வந்து அடிக்கடி விபத்துக்கள் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் வரலாம். அதனால எல்லாருமே வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் வண்டி வாகனங்களை செலுத்தும் பொழுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அடுத்ததாக வந்து பார்க்கும்பொழுது தனி மனித வாழ்க்கையிலும் சரி வந்து நம்ம நாட்டிற்கும் சரி எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்கும். அதனால நாம ஓவராலா இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாவே நாம என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா, வேண்டாத விஷயங்கள் நம் வாழ்விலே நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து இப்போ செவ்வாயை குறிக்கக்கூடிய இந்த மிலிட்ரி மென் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், போலீஸ் மென் இருக்காங்க அவங்களுக்கு, அதே மாதிரி இந்த செக்யூரிட்டிஸ், பாதுகாவலர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள், அந்த பாதுகாவலர்களுக்கெல்லாம் நம்மால் இயன்ற உதவிகளை செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், டொனேட் பண்றது. இப்போ மிலிட்ரி மென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிலிட்ரி மெனுக்கு, போலீஸ் மெனுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா அவங்க உங்களுக்கு ஒரு ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அவர்களுக்கெல்லாம் நம்மளால ஏதாவது முடிஞ்சதுன்னா முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்றது அப்படிங்கிற மாதிரி, ரெகுலராக இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டிஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து நம்மளால ஹெல்ப் பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இதெல்லாமே நம்ம வந்து க செய்ய செய்ய நமக்கு வந்து அடுத்ததாக நமக்கு வந்து எல்லா விதத்திலையும் நல்ல விஷயங்கள் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டம் ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம நல்லா வச்சுக்கிறதுக்கும் சரி, நம்ம எந்த ஒரு விஷயம் வந்தாலும் நம்ம சமாளிப்பதற்கு இந்த ஒரு வருஷத்துல என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஜென்ரலாக எக்ஸசைஸ் பண்றதுக்கு பழக்கம் இருப்பவர்கள் வந்து எக்ஸசைஸ் வெயிட் லிஃப்டிங் அப்படின்ற மாதிரி, அதாவது வெயிட் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. வெயிட் லிஃப்டிங்கிறத விட வெயிட் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு எக்ஸசைசஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து செய்வது அப்படின்ற மாதிரி. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுவது, ரன்னிங் அப்படிங்கிறது வந்து தினசரி நம்மளால் முடிந்த அளவு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டராவது ஓடுவது அப்படிங்கிறத மாதிரி, ஸ்பீட் வாக்கிங்கை விட வந்து ரன்னிங் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு ஆண்டில் நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் உடல் நலன் அப்படின்ற மாதிரியான விஷயம் இது அனைத்து அன்பர்களுக்குமே பொருந்தும் பொருந்தும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருக்கிற ஆல் ஓவர் the world எல்லாருக்குமே இது வந்து பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தா வந்து இந்த ஒரு வருடத்திலே செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லீகலான விஷயங்கள்ல ஈடுபடுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒன்று ஈடுபட்டோம் என்றால் உடனடியாக அதற்குண்டான பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமும், அதே போல வந்து பார்த்தோம்னா வேண்டாத டாக்ஸின்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னாலும் அதுக்கு உண்டான, அதாவது ஆல்கஹால் மாதிரி ட்ரக்ஸ் ஏதாவது எடுத்துக்கிற யூஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், அதே போல வந்து பார்த்தோம்னா உயிர்வதை செய்யக்கூடியது மீட்டு சாப்பிட்றவங்களுக்கு இன்க்ளூடிங் எக், உயிர்வதை செய்யக்கூடிய அனைத்து அனைவருக்குமே வந்து மிக ஒரு மோசமான ஆண்டாக அமையும் கூடியதும், அதே போல் வந்து லெதர் யூசேஜும் வந்து இந்த ஒரு வருஷம் தவிர்த்துருங்க. ஸோ மெயினாக வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள்ங்கிறது, ஈவன் சின்ன சின்ன வந்து சட்டத்தை நம்ம புறந்தள்ளி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், ஒரு இது சிக்னலை வைலேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள், ஹெல்மெட் போடாமல் போகிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அதற்குண்டான ஒரு பலனை நாம் வந்து அனுபவிக்க வேண்டி வரும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. சரி, இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம வந்து முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள், அதற்கு வருவதற்கு முன்னாலேயே செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வீடை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது அப்படின்ற மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளோ அந்த கிளென்சிங் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக வீட்டின் வடகிழக்கு பகுதியையும் தென்கிழக்கு பகுதியையும் வடமேற்கு பகுதி, அதே போல் பிரம்மஸ்தானம், அதாவது சென்டர் ஆஃப் the house அப்படின்ற மாதிரி centre of the house, north east, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சவுத் ஈஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நார்த் வெஸ்ட், இந்த மூன்று இடங்களையுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது. ஏதாவது பழைய பேகேஜஸ் ஏதாவது இருந்தது, வேண்டாத ஒரு கிளஸ்டர்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நீங்கள் செய்ய வேண்டியது. ஒன்னாம் தேதிக்கு முன்னாலே செஞ்சிருங்க, அட்லீஸ்ட் ஒன்னாம் தேதியாவது செய்யுங்க. சாரி, ஒன்னாம் தேதி என்னைக்கு இதெல்லாம் செய்யணுமான்னு நினைக்க வேண்டாம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அது ஏதாவது நம்ம வந்து வேண்டாத விஷயங்களை புறந்தள்ளுவது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து நம்ம வந்து எந்த நாள்லையுமே செய்யலாம். அதுக்கு நம்ம முகூர்த்தம் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அதே போல வந்து பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே எப்பொழுதெல்லாம் உங்களால் முடியுமோ அப்பொழுதெல்லாம் விநாயகர் கோயிலுக்கு, அரசமர விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது அல்லது விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது அப்படின்ற மாதிரியான விஷயம். அதே போல வந்து பார்த்தோம்னா பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறதும் வந்து அதிகப்படியான நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களை மாற்றும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி சிவனுக்கு அபிஷேகம் செய்வது, திங்கட்கிழமைகளிலே சிவனுக்கு சுத்தமான பால் அபிஷேகம் செய்வது, பசும்பாலோட அபிஷேகம், ஒரு டம்ளரா இருந்தாலும் சரி பசும்பாலா இருக்கணும். அந்த பசும்பால் அபிஷேகம் நீங்கள் வந்து திங்கட்கிழமைகள்ல எந்தெந்த திங்கட்கிழமைகள் முடியுமோ அந்த திங்கட்கிழமைகள் நீங்கள் செய்தீர்கள் என்றால், குறிப்பாக நம்மளுடைய ஒரு ஜாதக அமைப்பிலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குரூரமான ஒரு சுச்சுவேஷன்ஸ் அமைஞ்சிருந்ததுனாலோ அந்த மாதிரியான ஒரு தசாபுத்திகள் இருந்ததுனாலும் அது கண்டிப்பான முறையிலே மாறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு வருடம் முழுவதுமே நீங்க சத்ரு சம்ஹார திரிசதி, சத்ரு சம்ஹார திரிசதி என்று உங்களுக்கு வந்து யூடியூப்ல போட்டீங்கன்னா இருக்கும். அந்த யூடியூப்ல இருக்கிறதோ அல்லது நீங்க வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல நீங்க இன்டர்நெட்ல இருந்து ஏதாவது எம்பி ஃபோரோ அல்லது வீடியோவோ போட்டுட்டு அது ரெகுலரா டெய்லியே வந்து அந்த சத்ரு சம்ஹார திரிசதிங்கிறது ஃபுல்லா இருக்கக்கூடியதா இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த சத்ரு சம்ஹார திரிசதிங்கிறது ஒரு முந்நூறு ஸ்லோகங்களை சொல்வது சொல்வது ஆறு விதமான முகங்களை கொண்ட ஒரு சரவண பவனுடைய மந்திரங்கள். அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அரண் போல் காக்கக்கூடியதாக இருக்கும் இந்த வருடம் ஃபுல்லுமே. அதனால அந்த வருடத்துல கண்டிப்பா பண்ணுங்க. அடுத்ததாக இந்த வருஷத்துல நீங்க செய்ய வேண்டியது, குறிப்பாக வருட முதல் நாள் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதாவது வெள்ளி பொருட்கள், அதாவது வந்து இதுக்கு ஒரு பெரிய சிக்னிஃபிகன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி ஒன்னாம் தேதினா நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா புது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது. இது கண்டிப்பா இது வந்ததுனா தான் இந்த ஒரு வருஷம் நல்லா இருக்குன்ற மாதிரி எல்லாம் இல்லை. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு சின்ன வெள்ளி ரிங் கூட வாங்கி நீங்க வந்து உங்களுடைய வலது கை சுண்டு விரலில் போட்டுக்கொள்ளலாம். அல்லது வந்து வெள்ளி பொருட்கள் ஏதாவது வீட்டுக்கு வாங்கலாம். வெள்ளி பொருட்கள் இந்த ஒரு நாளிலே வாங்குவதுங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு பேருக்கு நீங்க வந்து டொனேட் பண்ண முடியுமோ, பணமாகட்டும் அல்லது வந்து ஃபுட் ஆகட்டும், எவ்வளவு பேருக்கு நீங்க வந்து உணவு தானம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நல்லது. அதே போல் இந்த வருடம் முழுவதுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் முழுவதுமே நீங்கள் வந்து காக்கைக்கு, குதிரைகளுக்கு, பசுவுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எருமை மாட்டிற்கு, கழுதைகளுக்கு, நாய்களுக்கு, இது இவை அத்த அத்தனைகளுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு விதமான காக்கை, குதிரை, பசு, எருமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கழுதை, நாய், ஆறு விதம் நினைக்கிறேன். இப்போ ஆறு விதமான ஒரு மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் நீங்கள் வந்து உணவளித்து வருவது, எப்பெல்லாம் முடியுமோ அதெல்லாம் உணவளித்து வருவது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை உண்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கழுதையெல்லாம் எங்கே போய் பார்க்கறது, குதிரையெல்லாம் எங்கே போய் பார்க்கறதுன்னா எப்போ முடியுமோ நீங்கள் குதிரை லாடம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது. இப்போ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கும். ஸோ அது மாதிரியான ஒரு இருந்ததுன்னா அந்த குதிரை லாடங்களில் போயிட்டு நீங்கள் வந்து குதிரைகளுக்கு ஏதாவது ஒரு ஸ்பா ஸ்பான்சர் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கழுதைகள் எல்லாம் வந்து அந்த டோபி அந்த துணியை துவைக்கக்கூடியவர்கள் வைத்திருப்பார்கள். அல்லது வந்து பார்த்தோம்னா கழுதை எப்போ ஏதாவது கண்டிப்பாக இதை செஞ்சு தான் ஆகணும்னு இல்லை, உங்களால் அப்படி கழுதைகளுக்கெல்லாம் எப்பெல்லாம் உங்களுக்கு முடியுமோ நீங்கள் உணவு போடு போடுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அது சனிக்கிழமையாக வச்சுக்கோங்க. குதிரைகளுக்கு போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையாக வைத்துக் கொள்வது. மற்றதெல்லாம் வந்து நீங்கள் எந்த நாளுமே போட்டு வரலாம். அது வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தா வந்து நம்ம இந்த ஜனவரி மாதத்தோட விஷயத்தை பார்த்துடலாம். இது வந்து நீங்கள் இந்த ஒரு வருடம் முழுவதுமே, இந்த ஒரு மாசம்னு இல்லை, இந்த வருடம் முழுவதுமே மாதம் மாசமோ அல்லது அடிக்கடி நம்ம வந்து ஏதாவது ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து கையில் எழுதி கொள்ளக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அதெல்லாம் தவிர இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, அது பாட்டுக்கு அது இருக்கட்டும். ப பர்மனெண்ட்டாக ஒன்று இந்த வருஷம் ஃபுல்லாக அந்த ஆல் இந்த two twenty twenty four end வரைக்குமே நீங்கள் செய்ய வேண்டியதுன்றது சிகப்பு கலரில் இருபத்தி நான்கு டூ ஃபோர் அப்படிங்கிற ஒரு எண்ணை வந்து இடது பாகத்தில், உடம்போட இடது பாகத்தில் எங்கே வேணால் சிகப்பு கலரில் நீங்கள் எழுதிக்கலாம். அது மாதிரி தினசரியே நீங்கள் எழுதி கொண்டு வருவது, அதை அடிக்கடி பார்ப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரும். அந்த இருபத்தி நான்கு என்கிற எண்ணை வந்து நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் வந்து சிகப்பு கலரில் எழுதி ஒட்டி வச்சு அடிக்கடி பார்த்துக்கிட்டு வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், வால் பேப்பராக வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஆகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா பில்லோக்குள்ளே வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், சின்னதாக எழுதி பில்லோக்குள்ளே போட்டு வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம். அந்த டுவெண்ட்டி ஃபோர் நம்பரை வந்து அந்த it is அந்த அதோட வைப்ரேஷனை வந்து நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமாக தான் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஸோ அது எவ்வளோ எந்த மாதிரியான ஒரு விதமாகலாம் உங்களால் செய்ய முடியுமோ நீங்கள் அது மாதிரி செஞ்சுட்டு வரதுங்கிறது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தினசரியாக அந்த மாதிரி சிகப்பு கலரில் நீங்கள் வலது கையிலையும் எழுதிக்கலாம். அது ஸ்டாண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஜான்வரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரமானது மணி மந்திரா அப்படின்றது வந்து பார்த்தோம்னா January brings abundant chings, January brings abundant chings, C H I N G S, chings. இது வந்து உங்களுக்கு திரையில் வரும். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் வருடம் முழுவதுமே நீங்கள் வந்து இதை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு செய்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அல்லது ஒன்றாம் தேதி அன்றால் செய்தாலும் சரி, இல்லை இதை நீங்கள் பார்க்குறதே வந்து நீங்கள் ஜனவரி பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி தான் பார்க்குறீங்கன்னா அந்த நாளில் செய்தாலுமே பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வருஷம் ஃபுல்லாக இருக்க போகிறது, அடிக்கடி நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். குங்குமமோ அல்லது சிகப்பு இங்கோ ஏதாவது ஒன்று எடுத்து க கரைச்சிக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா அதில் வந்து இப்பொழுது திரையில் வரக்கூடியது போல் இருக்கக்கூடிய ஒரு படத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டு வாசல்ல வெளிப்பக்கம் வாசல் புறத்திலே வெளியிலேருந்து வரவங்களுக்கு வாசல் கதவு தெரியும் இல்லையா, தலைவாசல் கதவு, அந்த கதவுல வந்து நீங்கள் வந்து பேப்பரில் எழுதி ஒட்டி வச்சாலும் சரி, சிகப்பு கலர்ல எடுத்து இது பண்ணி வச்சீங்கன்னாலும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். கிரீன் கலர்ல பண்ணீங்கன்னா அதிக பலனாக த கிடைக்கக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான விஷயம். இதை நான் அடிக்கடி இந்த மாதிரியான விஷயங்கள் முன்பு கொடுத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் வீட்டு வாசல்ல அந்த மாதிரி ஒட்டுறது, எழுதுறது அதெல்லாம் வந்து இப்போ அதிகமாக கொடுக்கறது கிடையாது. ஸோ அதனால இந்த ஒரு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் முழுவதுமே இது இருக்கலாம். இப்போ நீங்கள் சிகப்பு கலர்ல குங்குமத்தில் கரைச்சி நீங்கள் அந்த மாதிரி எழுதுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து அடிக்கடி அதை அழி அழி எழுதி வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லது நீங்கள் வந்து பச்சை கலர்ல எழுதி ஒட்டுகிறீர்கள் என்றால் மொத்தமாகவே அதை பச்சை கலர்ல எழுதி ஒட்டிக்கலாம். அல்லது பெயிண்ட் மாதிரி ஏதாவது இருந்ததுனால அதை பெயிண்ட் போட்டுக்கலாம். புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எந்தெந்த மாதிரியான ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாவித கஷ்டங்களையும் நீக்கி புது வகையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக நம்ம வீட்டுக்கு, நம்மளுடைய வாழ்க்கைக்கு வருவதற்குண்டான ஒரு சிம்பல் தான் இந்த ஒரு சிம்பல். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்னர்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது. நம்ம வந்து நிறைய யந்த்ராஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, அது மாதிரி யூஸ் பண்ணக்கூடியது. இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு சிம்பல் இது. ஸோ இந்த சிம்பல் யூஸ் பண்ணி பாருங்க. இது வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஜான்வரி பிரிங்ஸ் அபுண்டன்ட் திங்ஸ் அப்படின்ற இந்த ஜான்வரி மந்த்ரா சொல்லியிருந்தேன். இது வந்து புதிதாக பார்ப்பவர்களை பொறுத்த வரைக்கும் இது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தினசரியே நீங்கள் ஜான்வரி மாதம் முழுவதுமே இதை மனதிற்குள் சொல்லிக் கொண்டு வரலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு நியம நிஷ்டைகளும் கிடையாது, நேரம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. எப்பெல்லாம் சொல்லிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அபுண்டன்ட் அட்ராக்ஷன் எனர்ஜி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், உங்களுக்கு செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகர சக்தி, ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால இந்த ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சு வாங்க. ஸோ இதோட முடிஞ்சது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்தியா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொடுத்துருக்கு. இந்த கடன் தீர்க்கக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கிறதுனால என்னால் நடுவில் செய்ய முடியாமல் போச்சு. நான் இப்போ இந்த டிசம்பர்ல கூட இந்த மாதம் கண்டிப்பாக கரண நாட்களும் கடன் தீர்க்கும் நாட்களும் கொடுத்து வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதை என்னால் செய்ய முடியாத போனது காரணம் இரண்டாம் தேதி சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். அந்த இரண்டாம் தேதிக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து மழை, அந்த மழையினால் ஏற்ப ஏற்படுத்திய ஒரு பாதிப்புகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், சுய உடைமைகளுக்கும் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளிலேருந்தே இன்னும் மீண்டு வர்றதுக்கு லேட் ஆகுன்ற மாதிரியான ஒரு விஷயமாக ஆயிடுச்சு. எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் தான். ஸோ அது மாதிரியான விஷயமாக ஆனதுனால இந்த பர்டிகுலராக அதுக்கு உட்காந்து ரொம்ப நேரம் ஒதுக்குவதற்கு உண்டான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இப்பொழுது இந்த இதுல வந்து தொடர்ந்து வந்து நிறைய பேர் கேட்டிருக்காரு. பர்டிகுலராக வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் எனக்காக பிரார்த்தனை செய்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் ஒருத்தர் சொல்றதுக்கு விட்டு போச்சு, முதல்லயே சொல்லியிருக்கணும். திருச்செந்தூர் முருகருக்கு பணிவிடை செய்பவர், அதாவது அவருக்கு வந்து பூஜை செய்யக்கூடியவர், அங்கே திருச்செந்தூர்ல இருந்தே வந்து அங்கே கோயில்ல இருந்தே வந்து உங்களுக்காக இத்தனை நாள் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் எனக்கு உடல்நிலை சரியில்லாத சமயத்திலே அது மாதிரி இருந்ததுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் அவரை என்னை நேரில் வந்து பார்த்து பிரசாதங்களை கொடுத்து விட்டு போனார். ஸ்ரீதர்ன்னு சொல்லிட்டு பேரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் அப்பவே தெரிவிச்சாச்சு. நான் இருந்தாலும் உங்களுக்கு முன்னால் தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக. ஸோ அவர் வந்து இந்த கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்குது, அதனால அதை கொடுங்க அப்படின்னாரு. ஸோ அதனால இந்த ஒரு மாதம் கண்டிப்பான முறையில் அவரும் சரி பல நூற்றுக்கணக்கான பேரும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க தொடர்ந்து அப்படின்ற மாதிரியானதுனால கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள் இனி தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியை செய்கிறேன். இந்த ஒரு கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள்ல குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறது மைத்திர முகூர்த்த நேரத்தை விட அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அதிகப்படியான பலன் தரக்கூடிய நேரம்னா அந்த ஒரு நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களால் முழுசா அந்த பணத்தை நீங்கள் அடைக்க முடிஞ்சு, அதாவது பார்ட் ஆஃப் the amount உங்களால் கொடுக்க முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் யாருக்கா இருந்தாலும் கொடுத்துருங்க. அப்படி கொடுக்க முடியாத போச்சுன்னா பேங்க், கிரெடிட் கார்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் பணத்தை தனியாக எடுத்து சிகப்பு கலர் துணியிலே முடிந்து நீங்கள் வந்து ஆஞ்சநேயரிடமோ முருகப்பெருமானிடமோ வாராகியிடமோ அல்லது வந்து நரசிம்மரிடமோ இந்த மாதிரி யார்கிட்டயாவது வச்சிடலாம். சிவபெருமானிடம் கூட வைக்கலாம். அது மாதிரியான வைத்து விட்டு அதுக்கு வந்து அந்த பணத்தை நீங்கள் எப்போ நீங்கள் வந்து ஃபர்தராக ஃபுல்லாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறீங்களோ, யூட்டிலைஸ் பண்ணும்போது இந்த பணத்தை நீங்கள் சேர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. கேஷாக கொடுக்குறீங்கன்னா. அப்படி இல்லை நீங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் முழு பணமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் சீக்கிரமாக வந்து வந்து விட்டது, நீங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா அந்த பணத்தை என்ன அமௌண்ட் எடுத்து வச்சிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது இஷ்டதெய்வ கோயிலுக்கோ அல்லது எந்த கடவுளுக்கு நீங்கள் முடிந்து வைத்திருக்கீங்களோ அந்த கடவுளுக்கு முன்னால் நீங்கள் வந்து அவங்களோட உண்டியல்லையோ அல்லது அந்த அவங்களோட அவங்களோட உண்டியல் போடுறது அப்படிங்கிறத வந்து பொறுத்த வரைக்கும் என்னால் எனக்கு எந்த ஒரு விதத்திலும் ஏற்புடையதாக இருக்காது. இதை நான் பலமுறை கூறியிருக்கேன். உண்டியலில் போடாதீங்க. அர்ச்சகர் அவருடைய ஒரு தட்டில் போடுவது உங்களுக்கு அதுவும் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கோயிலுக்கு வந்து அந்த பொருள் எடுத்து ஏதாவது ஒரு எண்ணெயோ ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க எப்பொழுதுமே. ஸோ இந்த ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள்ல இந்த நேரத்தில் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி இந்தியாவிற்கும் இலங்கைக்கும். அடுத்தது வந்து கரண நாட்கள்ங்கிறது. கரண நாட்கள்ங்கிறது வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஸ் ரிலேட்டட் விஷயங்களுக்கு, career related, business related, new பிகினிங்ஸுக்கு தான். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூ பிகினிங்ஸுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தவிர்ப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து சில விஷயங்களை வந்து நம்ம இந்த இவ்வளோ நேரத்தெல்லாம் நம்ம தவிர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து டைமு, ராகு காலம், ஏமகண்டம் இதெல்லாம் ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றுமே முடியாதே நினச்சி தொடங்கக்கூடிய காரியங்கள் வந்து பார்த்தோம்னா வருஷ கணக்காக இழுக்கிறது, மாச கணக்காக இழுக்கிறது அல்லது தோல்வியில் முடிவது அப்படிங்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் நம்ம வந்து முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நாம் வந்து மெனக்கெட்டோம்னா கண்டிப்பான முறையிலே அனைத்து விஷயங்களுமே வெற்றிகரமாக அமையும். அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏன்னா அதான் நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஆங்கில புத்தாண்டு அப்படின்ற விஷயத்தை வந்து எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மன அமைதியையும் அனைத்து வித செல்வங்களையும் கொடுக்க வேண்டும் என்று என்ன அன்றாட பிரார்த்தனையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.